அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. அதை பற்றின முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலையும் தெரிந்து கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அருள்மிகு மார்க்க சகாய ஈஸ்வரர் திருக்கோவில், மதுரவாயல், சென்னை. இத்திருக்கோவிலில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட உள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. வயது வரம்புன்னு சொல்லி குறைந்தபட்சம் பதினெட்டு வயது முதல் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட இந்து மதத்தை சார்ந்த, அதாவது இந்து மதத்தில் உள்ளவங்க மட்டும்தான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். அவங்க தான் தகுதியுடையவர்கள். வாங்க பணியின் பெயர்கள் என்னென்னு பார்க்கலாம். சுயம்பாகி, மேலக்குழு, பகல் காவலர், இரவு காவலர், திருவலகு இரண்டு, இந்த மாதிரியான ஏழு காலி பணியிடங்களை நிரப்பப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. சம்பள விகிதத்தை பற்றி பார்த்தோன்னா, சுயம்பாகிக்கு பதிமூணாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பத்தி ஓராயிரத்தி எண்ணூறு வரைக்கும் சம்பளமானது வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலக்குழுவிற்கு பதினைந்தாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் சம்பளம் தர்றதா சொல்லியிருக்காங்க. பகல் காவலர் பதினோராயிரத்தி அறநூறு முதல் முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு வரை. இரவு காவலர்னு எடுத்துட்டோன்னா பதினோராயிரத்தி அறநூறு முதல் முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு வரைக்கும். திருவலகு இரண்டு, திருவலகு கிரேட் டூக்கு பத்தாயிரம் முதல் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரை அப்படின்னு சொல்லிட்டு சம்பள விகிதத்தை கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் என்னென்னா, சுயம்பாகி ஒன்று, மேலக்குழு ஒன்று, பகல் காவலர் ஒன்று, இரவு காவலர் ஒன்று, இரவு காவலர் விநாயகர் திருக்கோவில் ஒன்று, திருவலகு கிரேட் டூக்கு ஒன்று, திருவலகு கிரேட் த்ரீ விநாயகர் திருக்கோவிலுக்கு ஒன்று. மொத்தம் ஏழு காலி பணியிடங்கள். தகுதிகள் கொடுத்துருக்காங்க. தமிழில் நன்கு எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சுயம்பாகி பதவிக்கு திருக்கோயில் பழக்க வழக்கத்தின்படி தினசரி விழா காலங்களில் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் திருக்கோயிலில் பூஜை முறைகளை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். இந்த சுயம்பாகி பதவிக்கு இந்த தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மேலக்குழுவிற்கு, அதாவது மத நிறுவனங்கள் மற்றும் பல்கலைக்கழக மானியக்குழு அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்களிடமிருந்து உரிய சான்றினை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதர விவரங்களை திருக்கோயில் அலுவலகத்தில் நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். தகுதிகள்னு சொல்லி சுயம்பாகி மேலக்குழுவிற்கு மட்டும் தகுதிகள் சொல்லியிருக்காங்க. மற்ற பதவிக்கான விவரங்கள் அனைத்தையும் வந்து திருக்கோயிலில் நேரடியாக வந்து தெரிஞ்சுக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து வர வேண்டிய கடைசி தேதி இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் விண்ணப்பங்களானது வரவேற்கப்படுது. திருக்கோயில் அலுவலகத்தில் அலுவலக நேரத்தில் பெற்றுக்கொள்ளலாம். விண்ணப்பத்தை அலுவலக நேரத்தில் வந்து திருக்கோயில் அலுவலகத்தில் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆன்லைனில் கிடையாது, ஆஃப்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை திருக்கோயில் அலுவலகத்தில் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்குள்ளே கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே வர்ற விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது T N job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.